அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி காலையில் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இன்னைக்கு மூன்றாம் பிறை சந்திரன் தரிசனம் வந்து தெரியும். இது வந்து வெள்ளிக்கிழமை நாளில் வரது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்போவாவது ஒரு நாள் தான் இது போல் வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து நமக்கு பிறைச்சந்திரன் தெரியும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நாளாக இன்று நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த அன்னைக்கு கையில் ஒரு பொருளை பயன்படுத்தி நம்ம என்ன வேண்டுமோ அதை கேட்கலாம்னு சொல்லியிருந்தேன். மேலும் அதை செய்வதன் மூலமாக பணம் நகை எல்லாமே சேரும்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை போய் பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. அற்புதமான எளிய பரிகாரம். கல்லுப்பு தான் அதுக்கு பயன்படுத்தி இருப்போம். அதனால நீங்கள் அதை ஈஸியாகவே வந்து செஞ்சிடலாம். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா பண வசியம் செய்யக்கூடியது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாளில் பணவசியம் ஏற்படுறதுக்கும் பணம் பெருகிட்டே இருக்கிறதுக்கும் நம்ம பரிகாரங்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுறதுனால அந்த அன்னைக்கு நம்ம பணவசியமாக ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து அது கை மேலே பலன் கொடுக்கும். மேலும் சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளும் பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமையை சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானின் அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அப்ப தன்னுடைய அதிதேவதைக்கு எந்த நாள் உகந்ததோ அந்த நாளில் சுக்கிர பகவானுக்கும் உகந்த நாளாவே அவர் கருதுவார். அதன்படி நமக்கு பார்க்கும்போது இன்னைக்கு சுக்கிர பகவானுடைய அருள், மகாலட்சுமி தாயாருடைய அருள் ஒரு சேர வந்து பெற முடியும். சரி, அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக எளிய முறையில் செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே செஞ்சிடலாம். சரி, என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கு பண தேவை அதிகம் உள்ளதோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்திலையும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செய்திருந்தாலோ சாப்பிட்டிருந்தாலுமோ கூட இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். ஒருவேளை சுத்தமாக இருக்கிற பெண்கள் வீட்டில் பூஜை அறையில் மாலை நேரத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு இதை செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இதை இந்த வாரம் வெள்ளிக்கிழமை தவற விட்டவங்க அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இன்னைக்கு ஏன் வலியுறுத்துறேன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பிறைச்சந்திரன் தரிசனமும் இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பு. அதுக்காக தான் இன்னைக்கு வந்து செய்ய சொல்றேன். இதை செய்வதற்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை நாள் முழுமையுமே வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சுக்கிர ஓரை நேரத்தில் செய்யும்போது இன்னும் இதுக்கு சக்தி வந்து அதிகம். சுக்கிர ஓரை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை நாளில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். அதுவும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சர்வ சுதர்சன நேரமும் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு வருது.
சர்வ சுதர்சன நேரம் அப்படின்னு என்னன்னா, இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் கட்டாயம் வந்து பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நேரத்தை தேர்வு செஞ்சு நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா மற்றபடி அந்த ராகு காலம் யமகண்டமும் பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரை கூட பார்க்க தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு இரவு எட்டு டு ஒன்பதுங்கிறது நம்மளுக்கு சுக்கிர ஓரையும் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், இந்த சர்வ சுதர்சன நேரமும் அமைஞ்சிருக்கு, இந்த சுக்கிர ஓரையும் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த கிடைக்கிற ஒரு மணி நேரத்துல செய்வதற்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அப்படி நேரம் பார்த்து செய்ய முடியாதவங்க வருத்தப்படாதீங்க, வெள்ளிக்கிழமை முழுமையுமே வந்து பயன்படுத்திக்கோங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை வருதுனாலும் சில பரிகாரங்களை நான் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும், சிலதெல்லாம் எந்த வெள்ளிக்கிழமை வேணா செய்யலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பேன். அப்படி பார்க்கும்போது இதையும் நீங்கள் எல்லா வெள்ளிக்கிழமை நாள்லையுமே செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் இன்னைக்கு நமக்கு வளர்பிறையாகவும் இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள இது எப்போ வேணாலும் செய்யுங்க. சரி, இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருள் தான். இதை வந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அப்படிங்கிறத விட ஒரு பதினோரு எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டிங்கனாலோ இல்லை முப்பத்தி மூணுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டிங்கனாலோ சிறப்பு தான். ஏன் இதுக்கு வெந்தயத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருளாகவே கருதப்படுது. மேலும் இதனுடைய வாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி பிளசண்ட்டாக இருக்கும், இனிமையானதாக வந்து இருக்கும். இது போல் மனம் இருக்கிற இடத்துலலாம் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த வெந்தயத்திற்கு பசைத்தன்மை அப்படிங்கிறது உண்டு. அதாவது பசை போல வந்து ஒட்டும், பசை போல ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பணத்தை வசியம் செய்வதற்கு இந்த வெந்தயத்தை பயன்படுத்தினோம்னா அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ வெந்தயத்தை எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை வந்து ஒரு காந்தம் போல ஈர்க்கும் அப்படிங்கிறதுக்காக தான், அந்த பசையை வச்சு ஈர்க்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். நான் சொன்ன எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி. இப்போ இதை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிற இந்த வார்த்தையை இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லுங்க. ரொம்ப ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு இதை சொன்னீங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். நான் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயுமே வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எது தெரியுமோ அதன்படி சொல்லுங்கள். இல்லைன்னா வேற்று மொழிக்காரங்க இதை பார்த்தீங்கன்னா உங்கள் மொழியில் இதுக்கு எப்படி சொல்லுவீங்களோ அது மாதிரி கூட நீங்கள் சொல்லிக்கலாம். இப்போ வலது உள்ளங்கையில் வச்சிட்டிங்களா? இப்போ வந்து I am a money magnet, I am a money magnet அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. இது வந்து பணத்தை ஈர்ப்பதற்கான ஸ்விட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். சில பாசிட்டிவான வேர்ட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியே இந்த வேர்டை வந்து ஸ்விட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது நான் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கிறேன். இதுதான் வந்து இதுக்கு அர்த்தம். நீங்கள் இதை தமிழில் நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு இருபத்தி ஏழு முறை சொன்னாலும் சரி, இல்லை I am a money மேக்னெட்டுன்ட்டு இங்கிலீஷில் இருபத்தி ஏழு முறை சொன்னீங்கனாலும் சரி, ரெண்டிற்கும் ஒரே பலன் தான் கிடைக்கும். ஆனால் சொல்லும் போதே நீங்கள் எதிர்பார்க்குற பணம் உங்ககிட்ட வந்து சேர்ற மாதிரியும், அதனால் நீங்கள் என்னென்னவெல்லாம் அந்த பணத்தை வச்சு செய்யணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் செஞ்சு நடந்து உங்கள் மனசில் எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமோ அதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே வந்து கொண்டு வரீங்க, அப்படியே வந்து கற்பனை பண்ணி பார்க்குறீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அந்த பணம் கிடைச்சா நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவோமோ அந்த ஒரு எண்ணத்தை வந்து நம்ம மனசில் கொண்டு வந்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பணம் வைக்கிற பர்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சிடுறீங்க. இது தனியாக பேப்பர்லேயோ துணியிலையோ போட தேவையில்லை, நேரடியாக பணத்தில் படும்படியே நீங்கள் போட்டு வைக்கிறது தான் சிறந்த பலனை வந்து தரும். இந்த வெந்தயம் வந்து பணத்து கூட வைக்கிறதுனால இது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈர்த்து கொண்டு வந்து உங்களிடமே சேர்க்கும். பணம் பணமோடு சேரும் அப்படிங்கிற மாதிரி இந்த வெந்தயத்தோட வச்சிருக்கிற இந்த பணமானது மென்மேலும் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கும். மேலும் இதுக்கு நம்ம சுவிட்ச் வேர்டையும் பயன்படுத்தி இருக்கிறதுனால அதிக பயனளிக்கும் வகையிலேயே இருக்கும். இது போல எல்லா வெந்தயத்தையும் பர்ஸில் போடுறதை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் எடுத்து உங்களோட ஹேண்ட்பேக்லேயோ உங்களுடைய கணவருடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ இது போலவும் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். அதனால தான் நான் வந்து கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் இது போல் சொல்லிட்டும் பண்ணலாம். சரி, அடுத்து உங்களுக்கு சந்தேகம் வரலாம், இது எத்தனை நாள் இப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு. வெந்தயம் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. ஆனால் அதனுடைய வாசம் வந்து குறைவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால நீங்கள் மறுபடியும் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, அதாவது ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழிச்சும் கூட இதே போல் வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து இதே போல் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் பர்ஸில் வந்து போட்டு வைப்பது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் விரதமும் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரே நிமிஷத்தில் நீங்கள் இதை வந்து செஞ்சிடலாம். நல்ல பலனை கொடுக்கும். இன்னைக்கு அற்புதமான நாள். இந்த நாளை தவற விட்டவங்க அடுத்த வார வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.